எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் கரூர்ல ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்திருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்தே இங்கே தான் எங்களுக்கு. இன்னைக்கு நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதனால அந்த செஃப்பை வந்து உங்கள் எல்லாருக்குமே அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறேங்க. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க, நீங்கள் எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க இந்த கேட்ரிங், உங்களோட கேட்ரிங் அட்ரஸ் எல்லாமே வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்காக சொல்லுங்க.
பேர் பாஸ்கர், அப்பா பேர் கணேஷ். ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கோம்.
ஆ
Erode S P Ganesh Ganesh catering.
நேமுங்க உங்கள் catering name? Ganesan catering. உங்களோட
Nine eight four three zero double five six four eight. அப்பாவது கணேஷ்.
வியூவர்ஸ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் ரொம்ப பிடிச்சி ரொம்ப ஆயில் இல்லாமல் நல்லா இருந்தால் மட்டுமே அந்த ஃபுட்டை வந்து உங்களுக்கு கொண்டு வருவேன். இன்னைக்கு எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோடனே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நான் காலையில் இட்லிக்கு வந்து ஒரு கெட்டி குழம்பு தான், தக்காளி குழம்பு தான் இல்லைங்களா, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த குழம்பு ரெசிபியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை கொடுக்குறேன். கொஞ்சம் சவுண்டாக தான் இருக்குது, இருந்தாலும் அந்த மாஸ்டரையே வர சொல்லி அவர் வந்து எப்படி செய்முறை அப்படிங்கிறத வந்து நமக்கு சொல்லித்தராங்க. நம்ம ஹோட்டலில் சாப்பிடுவோம், ஃபங்க்ஷன் வீட்டில் சாப்பிடுவோம், ஆனால் நம்ம வீட்டில் வந்து செய்யணும்னா வராது. அவங்க கிட்டயே கேட்டு நம்ம செய்யும்போது வந்துடும் இல்லைங்களா. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, அருமையாக இருந்துச்சுங்க.
மாஸ்டர்
மாஸ்டர் வர சொல்றீங்களா? இவர் தாங்க இப்போ கல்யாண வீட்டில் வந்து மெயின் குக் இவர் தான். இப்போ இவர்கிட்ட தான் நம்ம அந்த தக்காளி குழம்பு எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத அவங்களோட கைவண்ணத்தை கேட்க போகிறோம்.
இவர் பேர் முருகேஷுங்க. அப்பாவோட இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறார், கூடவே இருக்கிறார்.
எங்கள் டீமில் இவர் தான் மெயின் குக் அப்படிங்கிறத வந்து பாஸ்கர் அறிமுகப்படுத்தினார். அவங்க அப்பாவோடைய இருபத்தஞ்சி வருஷமாக இந்த சமையல் பயணம் தொடர்ந்துருக்காரு அப்படிங்கிறதையும் தெரிவித்தார். இப்போ நமக்காக அந்த தக்காளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறாரு.
சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலைங்க, முந்திரி, கசகசா எல்லாம் போட்டு வணக்கிங்க.
முந்திரி, கசகசா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி.
சின்ன வெங்காயம், தக்காளி தக்காளிங்க, கருவேப்பிலைங்க எல்லாம் போட்டு வணக்கிங்க. நான் மட்டன் குழம்பு காட்டுற மாதிரி ஆட்டிங்க. தாளிச்சு விட்றேன். எண்ணெய் ஊற்றி தாளிச்சு விட்டு கடுகு கொஞ்சம் சோம்பு போட்டு தாளிச்சு விட்றாங்க.
சரிங்க
தாளிச்சு விட்டு மசாலா நல்லா அரைவான போட்டு ஊற்றி நல்லா கொதி வந்தது போட்டு எடுத்துட்றாங்க.
சரி. இதுக்கு வந்து காரத்துக்கு என்ன மசாலா போடுறீங்க?
சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மல்லித்தூளுங்க, லைட்டாக மிளகாய்,
நம்ம கடையில் வாங்கினதாவும் இருக்கலாம், வீட்டில் அரைச்சதாவும் இருக்கலாம்.
ஆ எது வேணாலும் போட்டுக்கலாங்க.
ஆ
காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக போ குறைச்சி போட்டுக்கலாங்க, அவ்வளோதான்.
சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், பெப்பர்லாம் போடுவீங்களா?
மட்டன் மசாலா, மல்லித்தூள் மல்லித்தூளுங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும், அவ்வளோதாங்க. பெப்பரெல்லாம் போட மாட்டோம்.
போட மாட்டீங்க.
பெப்பர் போட்டால் காரம் ஃபுல்லாக ஏறிக்குங்க.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே அந்த தூளை கூட போட்டே வதக்கிக்கலாம்.
ஆ நான் மட்டன் குழம்பு வைக்கிறோங்க மேடம், அதே மாதிரியே தான்.
அதே மாதிரி தேங்காய் எவ்வளோ போடுவீங்க?
அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு நீங்கள் சொல்ல வந்து ஒரு ஒரு மூடி போட்டிங்கன்னா போதும் போதும் போதும்.
இதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு தாளிக்கிறதுக்கு தாளிப்பு சாமான்கள் என்னென்ன போடுவீங்க?
அரைச்சிக்கலாம். தாளிச்சா சோம்புங்க, கடுகு, அவ்வளோதாங்க. வெங்காயம் பட்டையெல்லாம் போட மாட்டோம்.
பட்டையெல்லாம் போட மாட்டீங்க. சின்ன வெங்காயம் போடுவீங்களா?
சின்ன சின்ன வெங்காயம் தான் போடலாம், பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கலாம்.
பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஒன்று
கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ அதெல்லாம் போடுவோம். மாமூலாக தாளிக்கிறோம், தாளிச்சுக்கலாம்.
நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடணும்.
நல்லா கொதிக்கணும்.
டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. நான் இன்னைக்கு ஒரு இட்லி சா சாப்பிட்டு இன்னொரு இட்லி வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டேன்.
ரைட்டு மேடம்.
ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க.
சரி ரைட்டு ரைட்டு
நீங்கள் இந்த ரெசிபி எங்களுக்கு எல்லாருக்கும் பொறுமையாக சொல்லி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
சரி. நாளைக்கு போக வரைக்கும் இப்படியே அருமையாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருக்குங்க.
சரி
நல்லா செய்யணுங்கிற எண்ணம் இருந்தாலே அந்த டிஷ் வந்து ரொம்ப நல்லா வரும் இல்லைங்களா?
சரி மேடம். சரி ரைட்டு.
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
ஆமாங்க.
நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாஸ்கர் தம்பி கிட்ட கேட்டோம், மனம் கோணாம உடனே வந்து மாஸ்டர் கூட்டிட்டு வந்து நமக்கு இந்த ரெசிபியும் கொடுத்துருக்காங்க. வியூவர்ஸ், உங்க எல்லாருக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தேவைப்படுறவங்க அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வந்து வீடியோ ஸ்க்ரீன்லேயே அவரோட நம்பர் கொடுக்குறேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே அவரோட நம்பர் கொடுக்குறேன். உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் ஏதாவது தேவைன்னா அவங்க முன்னாடி வந்து நிற்பாங்க. ஈரோடுங்களா நீங்க?
ஈரோடு. ரொம்ப நன்றிங்க. என்னை அறிமுகப்படுத்தி இனிமேல் ஆர்டர் வந்து
கண்டிப்பா கண்டிப்பாங்க. அவங்கள பார்த்து சொல்லுங்க வியூவர்ஸ், ஏதாவது ஆர்டர்னா நீங்க அவருக்கு கண்டிப்பா சொல்லுங்க, நீட்டா பண்ணி கொடுப்பாங்க.
ரொம்ப நன்றி.
பாருங்கள், இதுதான் அவங்க வச்ச தக்காளி குழம்பு. இதே மாதிரி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. அப்புறம் நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு முந்தின நாள் காலையிலேருந்து அடுத்த நாள் மத்தியானம் வரைக்கும் அஞ்சு வேளையும் அங்கே சாப்பிட்டோம். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. முதல் நாள் மத்தியானம் நாள் விருந்து சாப்பாடு வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதில் வந்து ஒப்புட்டு ஸ்வீட்டு எல்லாமே வச்சாங்க. எல்லாமே வந்து ரொம்ப அளவாக பர்ஃபெக்டாக பரிமாறினாங்க. பலாக்காய் பிரியாணி போட்டிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
காலையில டிஃபனும் நல்லா இருந்துச்சு, மத்தியான சாப்பாடும் நல்லா இருந்துச்சு. அதே தக்காளி குழம்பு, அதாவது அது கெட்டி குழம்புன்னு சொல்லலாம், தக்காளி குழம்புன்னு சொல்லலாம். நான் வீட்டில் ஒரு நாள் செஞ்சு உங்களுக்கு ரெசிபி போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு செய்யுங்க. இந்த வீடியோட கண்டினியூஷனாகவே நான் உங்களுக்கு கொடுத்தேன். அதை செஞ்சு காட்டாதான் உங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு தெரியும், நீங்கள் செஞ்சு பார்க்குறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். அப்புறம் மத்தியான சாப்பாடும் அப்படிதாங்க. எல்லாம் நல்லா தலவாழை இலையில கரெக்டாக எல்லாமே ரொம்ப அளவாக, ஒரு பொரியல், ஒரு வறுவல், ஒரு கிரேவி, அப்பளம், வடை, அடை பாயசம், இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. அதே சமயத்தில் ரொம்ப நீட்டாகவும் இருந்துச்சு, கிராண்டாகவும் இருந்துச்சுன்னு சொல்லலாம். சிம்பிள்னு சொல்லலாம், கிராண்டுன்னு சொல்லலாம். ஆனால் வந்து கரெக்டான அளவு பரிமாறினாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நான் விசேஷத்துலேருந்து வந்ததுக்கப்புறமா வீட்டில் ஒரு நாள் செஞ்ச தக்காளி குழம்பு இதில் சேர்த்துருக்கேன் பாருங்கள்.
தக்காளி குழம்புக்கு வதக்க தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் இந்த மாதிரி நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன், பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு நாலஞ்சு முந்திரி எடுத்திருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஜாஸ்தியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக வதக்கிடலாங்க. இப்போ வதக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துடலாங்க. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே நம்ம முந்திரி சேர்த்துடலாம்.
ஒரு கால் டீஸ்பூன் போல் கசகசாவும் இதிலே சேர்த்துடலாங்க.
எல்லாம் இப்போ ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டேன். இப்போ நான் நறுக்கி வச்சுருக்க தக்காளி இதிலே சேர்த்துட்றேங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். நம்ம அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிட்டு கொஞ்சம் அப்பப்போ இடையில பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம சேர்த்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்கள், இந்த தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு.
இப்போ இதுக்கு தேவையான பொடி வகைகள் எல்லாமே சேர்த்துடலாங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கறி குழம்பு தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் காரம் பத்தாதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்க்கலாம். நான் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். அவர் எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா தூள் இதெல்லாம் சொன்னாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற தூளை வச்சு செய்கிறோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அந்த மட்டன் மசால், சிக்கன் மசால் இதெல்லாம் சேர்க்கும்போது அதுலேயே வந்து கரம் மசால் இருக்கும். இல்லாததால் இப்போ நம்ம தனியாக சேர்த்துக்கிறோம். உங்கள்கிட்ட எந்த தூளுமே இல்லைன்னாலும் மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாங்க. இதே நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். நான் சின்ன மூடிக்கு ஒரு மூடி அளவுக்கு துருவிருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாங்க. அவ்வளோதான். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதங்க வேண்டியது இல்லைங்க. இப்போ இதை ஆறட்டும், நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம வதக்கின கலவை நல்லா ஆறிடுச்சுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன், தாளிச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ நான் இந்த பதத்துக்கு அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாங்க. தக்காளி குழம்பு தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேங்க. கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துடலாம். இந்த குழம்புல வந்து வெங்காயம் அதிகமாக தட்டுப்படலைங்க. அதனால் நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கிட்டுங்க. இந்த வெங்காயம் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலேயே சேர்க்கும்போது குழம்பு வந்து நல்லா கலர் கொடுக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது சேர்த்துடலாம். இப்போ இந்த விழுது சேர்த்தோடனே நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாங்க. இப்போ நம்ம குழம்பு கொதிக்கிறதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரை கழுவிட்டு நான் சேர்க்குறேங்க. நல்லா கலந்து விட்டு பார்த்து நம்ம கொதிக்க தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போ தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அங்கே வந்து கொஞ்சம் கெட்டி குழம்பாக தான் வச்சுருந்தாங்க. அதனால் நான் அதிகமாக தண்ணி சேர்க்கல. இப்போ இது கொதித்து வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். நம்மளோட தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் இருந்தது. நானும் அதே பக்குவத்துக்கு இன்றைக்கி வச்சுருக்கேங்க. இப்போ கொஞ்சம் மல்லி இலை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளோட கமகமாக கல்யாண வீட்டு தக்காளி குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த மாதிரி நான் வச்சுருந்த தக்காளி குழம்பு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சதுங்க. இட்லிக்கு ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. இது சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இட்லியும் ரெடியாக இருக்குதுங்க. இட்லிக்கு இந்த குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க மறுபடியும் மண்டபத்துக்கு போயிடலாம் நம்ம. இப்போ நம்ம மறுபடியும் கல்யாண வீட்டுக்கு வந்துட்டோங்க. நைட்டு டின்னருக்கு தான் இந்த மாதிரி ஸ்வீட் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து சீஸ்கார்ன் பால்ஸ் வச்சுருந்தாங்க, ட்ரை ஜாமுன், காஜு சாண்ட்விட்சு, இந்த மாதிரி எல்லாமே வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. பேபிகார்ன் மஞ்சூரியன் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
மினி தட்டு இட்லிங்க. அப்புறம் சட்னி, சாம்பார். சட்னினா வந்து இப்போ எல்லாம் வந்து கடலை சட்னி ரெகுலராகவே எல்லா ஃபங்க்ஷன்லேயும் வைக்கிறாங்க. கடலை சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் ஒரு கெட்டி குழம்பு, இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் நைட் டின்னருக்கு ஹைதராபாத் தம் பிரியாணி பண்ணியிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக பண்ணிருந்துச்சு. எல்லா வெரைட்டியுமே வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுக்கு ஒரு ரைத்தா இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து இலைக்காளான் கொத்து பரோட்டா இருந்துச்சு, ரொட்டி இருந்தது. அப்புறம் அதுக்கெல்லாம் வந்து ஒரு கிரேவியும் இருந்துச்சுங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் எங்கள் ஊர்கள்லாம் இப்போ கல்யாணத்தில் வந்து ஒயிட் ரைஸு, கொள்ளு ரசம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுவும் வந்து இந்த மாதிரி மழை காலம், காத்தடி காலத்துலலாம் வந்து இந்த கொள்ளு ரசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கம்பு தயிர் சாதம், சாதா தயிர் சாதம் எல்லாமே இருந்துச்சுங்க. அதுக்கு வந்து மாங்காய் ஊறுகாய், மோர் மிளகா, புளி இஞ்சி எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் டிஃபன் வெரைட்டிஸுமே வந்து பாருங்கள், இங்கே வந்து ஆப்பம், தேங்காய் பால் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பக்கத்துலேயே வந்து தோசைக்கு சாம்பார், தக்காளி கடைசல், தேங்காய் சட்னி, இந்த மாதிரி ஐட்டம்ஸும் அங்கே இருந்துச்சுங்க. இப்போ எங்கள் பொண்ணு, எங்கள் அக்கா பொண்ணு ரெண்டு பேருமே இப்போ டின்னருக்கு வந்துட்டாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கேரட் அல்வா பண்ணியிருந்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லஞ்சுக்கு ரசமலாய், மைசூர் போண்டா இதெல்லாமே இருந்துச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் வித்தியாசமாக அவரைக்காயில் வந்து நிலக்கடலை போட்டு ஒரு பொரியல் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சாப்பிட்ட அந்த அஞ்சு வேளையுமே வந்து அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கும் கொடுக்குறேங்க. நான் ஸ்க்ரீன்லேயுமே அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் சேமியா பாயசம் வச்சுருந்தாங்க அந்த மத்தியானத்துக்கு. நம்ம ஒரு விசேஷம் பண்ணால் நம்ம வந்து சாப்பாடு தான் நல்லா அமையணும்னு நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த கல்யாணத்தில் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப எல்லா வேலையுமே நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. அந்தளவுக்கு வந்து சிறப்பான ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. விவேக்னு அந்த தம்பியும் வந்து பந்தி எல்லாமே மேனேஜ் பண்ணுறாங்க. அப்புறம் பாஸ்கரும் வந்து நேரடியாக அவருடைய கண்காணிப்புலேயே பரிமாற சொல்கிறாருங்க. உங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்கள் யாராவது ஃபங்க்ஷன் பண்ணணும், இவரை கூப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவரோட நம்பர் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேங்க, ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் செஞ்சு காட்டின அந்த தக்காளி குழம்பும் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. Thank you.